மதுரை மாவட்டம் மேலூரில் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் 6 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் கர்னல் பென்னிகுயிக் பெயரில் புதிய பஸ் ஸ்டாண்டு கட்டப்பட்டது. புதிய பஸ் ஸ்டாண்டு திறப்பு விழா வணிகவரி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. புதிய பஸ் ஸ்டாண்டை நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு திறந்து வைத்தார்.
இப்போ இந்த டங்ஷன் டங்ஷன் இருந்தீங்க, அதை முதலமைச்சர் தான் எல்லாத்தையும் முடிச்சு வச்சாரு. நீங்க 5000 பேரை வாபஸ் வாங்கன்னு சொன்னீங்க. மறு நிமிஷம் இங்க இருந்து போய் போன்ல சொல்றதுக்கு முன்னுக்க அந்த கேஸையும் உடனடியாக வாபஸ் வாங்கி கொடுத்தாரு. வரலாம் போகலாம், 100% செஞ்சு கொடுக்கிறவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்னா நீங்க முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அன்னைக்கு வந்தாரு. இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒரு மிகப்பெரிய வரவேற்புல வந்து நாங்க சொல்றப்ப எல்லாம் நீங்க ஓஹோ அப்படியா இருக்கு இப்படியா இருக்குன்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவர் அங்க வரும்போது என்ன சொன்னார், கொஞ்சம் லேசா காதை கொடுத்து உத்து பாருங்க. 15 கோரிக்கைகள் 15 சட்டத்தையும் தமிழ்நாடு அரசு உத்தரவு கொடுத்தாதான் நடக்கும்னு சொன்னார். நாங்க சொன்னா நீங்க ஏதோ சொன்னீங்க. முதலமைச்சர் வந்து இன்றைக்கு எதுக்குமே சொல்லல, வாழ்க்கையில நான் இருக்கிற வரைக்கும் வராது, அப்படியும் நான் வரவிட மாட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்லி அந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு ஒட்டுமொத்தமான தீர்மானத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தாரு. நேரடியாகவே எங்களையும் கலெக்டர் எல்லாம் அனுப்பி அந்த 5 ஊருக்கும் போய் சொல்லிட்டு வந்தோம். சொல்லிட்டு வந்தாலும் கடைசி நிமிஷத்துல என்னமோ ஏதோன்னு நீங்க பதட்டத்திலையும் ஏன்னா வீடு போயிருமோ நிலம் போயிருமோ என்னன்றதுல அவர் பெரிய வரவேற்பு வச்சு சொன்னீங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரு, மத்திய அரசு மாநில அரசு நாங்கள் விட்டாலும் மாநில அரசு நினைச்சாதான் அதை செயல்படுத்த முடியும், அதுக்கு ஒரு 15 இது இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனா ஒன்ன மட்டும் அவர் மாத்தி சொன்னார். அவர் சொல்லி நிறுத்தி வைக்கல. முதலமைச்சர் முதலடியாக மதுரை மேலூர் மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அது எந்த காலத்திலையும் அனுமதி தந்துட மாட்டோம், தரவே மாட்டோம்னு சொல்லி நிப்பாட்டினவர் முதலமைச்சர்.
சாலைகள் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே பதில் சொன்னார். மேலூர் பகுதி மக்களுக்கு நம்முடைய மூர்த்தி அவர்கள் அவங்க சட்டமன்றத்திலே மாண்பு முதல்வர் அவர்கள் சொன்னதை சொன்னார். எவ்வளோ காலம் அவர்களோடு நாங்கள் பழகி இருக்கிறோம். இந்த மேலூரில் நேற்று சொல்லும் போது அப்படி என்னை மீறி இங்க டங்ஷன் அந்த சுரங்கம் வருமானால் நான் பதவியில் இருக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அந்த அளவிற்கு அதுல இந்த பகுதி மக்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் நேற்று சட்டமன்றத்தில் உரையாற்றினார். அதை தான் நம்முடைய மூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேலூர் நகராட்சியை பொறுத்தளவு 54 கோடி என்று சொல்லியிருக்கிறார். பாதாள சாக்கடை திட்டம் என்று ஒன்று சொன்னால் கிட்டத்தட்ட 200-300 கோடி ரூபாய் அதற்காக செலவிடப்பட வேண்டும். எனவேதான் அதையும் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு முதலமைச்சருடைய பேசுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி இங்க இருக்கிற மக்கள் இதை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
விழாவில் கலெக்டர் சங்கீதா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.